வணக்கம், நான் உங்கள் யூதாகரன். இது உண்மையும் ஆராய்க. இதில் நான் இலுமினாட்டிகளை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்குள்ள தலைப்பு என்னென்னா, ஐஎஸ்ஐஎஸ் அது வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புலாம் சொல்லப்படுது. அது உண்மையிலேயே இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பா அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஐஎஸ்ஐஎஸ் எந்த இஸ்லாம் தீவிரவாத அமைப்பும் இது வரைக்கும் ஆங்கிலத்தில் பெயர் வச்சதில்லை. பெரிய இன்டர்நேஷ்னல் தீவிரவாத அமைப்பு எதுவுமே ஆங்கிலத்தில் பெயர் வச்சதில்லை. ஐஎஸ்ஐஎஸ் வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டுன்னெலாம். அதுக்கப்புறம் என்னென்னா, இதோடைய தலைவராக சொல்லப்படுற அபுபக்கர் அல் பக்டாடி, இவன் வந்து ஒரு CIA ஏஜெண்டாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவன் கொடுத்த ஒரு பேட்டியில் CIA ஏஜென்ட்டோட பேஜை அணிஞ்சிருந்தான். இதனால மட்டும் இல்லை, அடுத்து ஒரு படம் காட்டுறேன். இவன் தான் அந்த அல் பஹாடி. இடது பக்கம் உட்காந்துருக்கிறான், வலது பக்கம் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் வந்து US senator John McCain. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்பு? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதியும் யூஎஸ் செனட்டரும் உட்காந்து என்னத்தை பேசுகிறாங்க? அதனால் வந்து இது வந்து அவங்க ஐஎஸ்ஐஎஸ் தலைவர் வந்து முதல்ல வந்து ஒரு இஸ்லாமியன் கிடையாது, அவன் வந்து ஒரு யூதன். அதுக்கப்புறம் அவனுக்கு பண உதவி பண்ணுறது எல்லாமே அமெரிக்கா. அப்புறம் என்னென்னா, அமெரிக்கா அரசு மொத்தமுமே வந்து, அமெரிக்காங்கிறது ஒரு தேசமே கிடையாது. அங்கே உள்ள மக்கள், அதாவது அந்த தேசத்தில் உண்மையான மக்கள்லாம் அடிமட்ட நிலைமையில இருக்காங்க. அங்கே வாழ்கிறது இங்கிலீஷ் பீப்புள்ஸ், அப்புறம் ஜூஸ் நிறையா பேர் இருக்காங்க, அப்புறம் வேறு வேறு நாடுகளை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஆனால் அந்த தேசத்தை சார்ந்தவங்க யாரும் ஆளவும் இல்லை, வாழவும் இல்லை. யூஎஸ் வந்து மொத்தமும் வந்து யூதர்களால் கட்டுப்படுத்தப்படுது. அது எப்படின்னு நான் பிறகு சொல்கிறேன். ஆனால் அந்த யூதர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த யூதர்களை கட்டுப்படுத்துறது இலுமினாட்டிகள். அந்த யூதர்கள் இலுமினாட்டிகள் கிடையாது, யூதர்களை கட்டுப்படுத்தவங்க தான் இலுமினாட்டிகள். யூதர்கள் வந்து அவங்களுடைய அடிமைகளாக செயல்படுறாங்க, அதுவும் விருப்ப அடிமைகளாக. இப்போ வந்து இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு அது வந்து பல நாடுகளில் வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டை விரிவடைய செய்யணும் அப்படின்ட்டு சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது என்ன ஆகுதுன்னா, நிறைய நாடுகளை தாக்குறாங்க. ஆனால் வந்து பக்கத்தில் இருக்க இஸ்ரேல் நாட்டை இன்னும் தாக்கவே இல்லை. ஏன்? அது ஒரு சந்தேகம். அப்போ இஸ்ரேலுக்கும் இதுக்கும் அது தொடர்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து இந்த ஐஎஸ்ஐஎஸ் இந்த அமைப்பில் சேரும் இளைஞர்கள், அப்புறம் வந்து கீழே இருக்கிற போராளிகள் எல்லாருமே வந்து மதத்தின் பெயரால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, பிரெயின் வாஷ் செய்யப்பட்டிருக்காங்க. அதோட தலைவன் வந்து ஒரு ஜூங்கிறது தெரியாமல் கூட அவங்க பிரெயின் வாஷ் செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, அவங்க அதிகமாக போகிற இடங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற பழமையான சிலைகள், சிற்பங்கள், நூலகங்கள், கோவில்கள், மதங்கள், சிறு குழுக்களாக வாழ்கிற தனித்த இன மக்கள் அவங்களெல்லாம் வந்து அழிச்சிட்ருக்காங்க. இது வரைக்கும் நிறைய இன மக்களை அழிச்சிருக்காங்க. அதாவது அவங்களுடைய உடலமைப்பு எல்லாமே தனிப்பட்ட விதத்தில் இருக்கும். அவங்க வந்து பல காலமாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. அந்த இனங்கள்லாம் நிறைய அழிச்சிருக்காங்க, இப்போவும் அழிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று, சியா முஸ்லீம்களை கொல்றாங்க. இவங்க சியா முஸ்லீம்களை தாக்குறாங்க. இப்போ வந்து ஒன்று உருவாயிருக்கு, சியா முஸ்லீம்கள் வந்து உண்மையான இஸ்லாமியர்களே கிடையாது, அப்புறம் வந்து தர்கா போகக்கூடாது அப்படின்லாம் நிறையா வந்திருக்கு இப்போ. அதுவும் சிற்கொழிப்பு வந்து உலகம் ஃபுல்லாக மிக வேகமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி, சிற்கொழிப்புக்கு பின்னாடி இவங்க தான் இருக்காங்க. ஏன்னா வந்து சியா முஸ்லீம்களும் தேவை தான். அவங்களுடைய வழிபாட்டு முறைகளோ அவங்களோட நம்பிக்கையில வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்களும் அவசியம். அவங்ககிட்டையும் நல்ல கோட்பாடுகளும் இருக்குது, கொள்கைகளும் இருக்குது. அதுக்கப்புறம் சியா முஸ்லீம்கள் வந்து மந்திர தந்திரங்கள்லாம் நம்புகிறவங்க தெரியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நல்லதுன்னு பார்க்குறவங்க கூட. அதனாலையும் அவங்கள வந்து இவங்க இலுமினாட்டிகள் அழிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்புறம் முஸ்லீம்களே முக்கியமான டார்கெட் தான். ஏன்னா வந்து வட்டி வாங்கக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான ஒரு இது இருக்குது முஸ்லீமில். அதை கடைபிடிக்கிறாங்க. அதுதான் பெரிய விஷயம். கடைபிடிக்கிறதுனால அவங்கள அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இதனால தான் வந்து தீவிரவாதின்னு சொன்னு இதுக்கு முன்னாடி முஸ்லீம்களை கொன்றிருக்காங்கல்ல, அதுக்கு காரணமும் இதுதான். அப்புறம் வந்து எனக்கு சியா முஸ்லீமை பற்றி முழுசும் தெரியாது, நான் ஏதாவது தப்பாக சொன்னால் மன்னிச்சிடுங்க. அடுத்து வந்து ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்துடலாம். இந்த ஃபோட்டோ வந்து ஃபுல்லாக எடிட் பண்ண ஃபோட்டோ, இது உண்மையே கிடையாது. இது ஒரு வீடியோ வழி வந்துச்சு, வீடியோ ஃபோட்டோன்னு தெரில. அதாவது இவங்க ரெண்டரையும் வந்து அதுக்கப்புறம் தலையை வெட்டி கொன்றுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிழல் விழுற பகுதி, அந்த ரெண்டு பேர் தலை பக்கத்தில் பாருங்கள், நிழல் விழுற பகுதி எதிரெதிர் திசையில் இருக்குது. சூரிய ஒளி இந்த பக்கம் இருந்தும் வருது, அந்த பக்கம் இருந்தும் வருது. ஏதோ ஃபுல் எடிட்டிங் இல்லைன்னா வந்து ஏதோ ஸ்டூடியோவில் வச்சு எடுத்துருக்கணும். இது கிராஃபிக்ஸ் ஃபுல்லாக.
இதெல்லாம் எதுக்காகன்னா போர்களை ஆரம்பிக்கிறதுக்கு தான். ஏதாவது ஒரு நாட்டுக்காரனை கொன்ன மாதிரி காட்டி அதுக்கப்புறம் ஐஎஸ்ஐஎஸை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க நாட்டு மக்கள் மேலே பாம்பு போடுவாங்க. இப்படியே கடைசியில் வந்து அந்த நாட்டையும் மொத்தமாக பிடிப்பாங்க. எதுக்காகன்னா அரசர்கள் கையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வந்து அரசனுடைய மகன் ஆளுவான். அவன் வந்து ஒரு வேளை நல்ல முறையில் ஆட்சி பண்ணலாம், இலுமினாட்டிகள் கண்ட்ரோலுக்கு வரமாட்டான். அதனால வந்து அந்த அரச முறையை ஒழித்து அந்த இடத்துல வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மக்களாட்சியை கொண்டு வந்தாங்கன்னா எளிதாக வந்து இவங்களுடைய ஆட்களை வந்து இலுமினாட்டிகள் தங்களுடைய ஆட்களை வந்து நியமிச்சிருவாங்க. அதுக்காக தான். அப்புறம் இது பேர் வந்து இலுமினாட்டி கேம் கார்டுன்னு பேர். இந்த பக்கம் இருக்கிறது இந்த கேம் கார்டை வந்து உருவாக்குனாங்க, ஒருத்தர் உருவாக்கியிருக்காரு. இதை பற்றி வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த கேம் கார்டில் வந்து வருங்காலத்தில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்ட்டு. இது வந்து ஜிஹாத், அதாவது வந்து ஜிஹாத்துங்கிறது முஸ்லீம்களுடைய ஒரு கொள்கை. அந்த கொள்கையை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரில, தப்பாக எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக நான் சொல்லலை. அந்த ஜிஹாத்து வந்து துப்பாக்கியை வச்சுட்டு எல்லோரும் ஷூட் பண்ணுற மாதிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பிரமிடு, அதுக்கு மேலே அந்த ஒத்தக்கண் இருக்குது, இலுமினாட்டி அடையாளம். வருங்காலத்தில் வந்து பல இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள் அப்படிங்கிற பேரில் பலதை கொண்டு வந்து காட்டுறதுக்காக தான் இந்த இதெல்லாம் இந்த பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அந்த கார்டு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஐஎஸ்ஐஎஸ் இதுதான் ஐஎஸ்ஐஎஸ், எகிப்திய கடவுள் ஐஎஸ்ஐஎஸ். இலுமினாட்டிகள் வந்து இதே இந்த பெண் கடவுளையும் கும்பிட்றாங்க. இது வந்து இருளின் கடவுள் அல்லது நிழலின் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் இதை ஒளியின் கடவுள்னு சொல்கிறாங்க. நான் எந்த மாதிரி ஒளினா ஆற்றல் கொடுக்கிற ஒளி கிடையாது, நம்மளை அழிக்கிற அளவுக்கு கூடிய ஒளி, நம்மளுடைய விழிப்புணர்வை மழுங்கடிக்கக்கூடிய ஒளின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா அதிகளவு ஒளியை கொடுத்து நம்ம விழிப்புணர்வை மழுங்கடிக்கிறது. எப்படி வந்து டிவி சேனல்கள், நியூஸ் சேனல்கள்லாம் வந்து ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐஎஸ்ன்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் ஒரே கோணத்து பக்கம் திருப்பி இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு தெரிய முடியாமல் செய்கிறாங்களோ, அதே மாதிரி அதிகளவான தகவல்களை கொடுத்து எப்படி வந்து நம்மளை மழுங்கடிக்கிறாங்களோ அதே மாதிரி இதுவும் ஒரு மழுங்கடிக்கிற ஒரு கடவுள். தன்னோட ஒளியால் அடுத்தவங்களோட கண்ணையும் அறிவையும் மழுங்கடிக்கிற கடவுள், விழிப்புணர்வு உண்மையின் கடவுள். இதுதான் உண்மையான ஐஎஸ்ஐஎஸ். இதை வச்சு தான் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து ஐஎஸ்ஐஎஸ் யாரெல்லாம் கொலை பண்ணுறாங்களோ அது எல்லாமே வந்து பாம்பு வச்சு கொல்றது எல்லாமே வந்து ஐஎஸ்ஐஎஸ் கடவுளுக்கு கொடுக்கும் பலி, நரபலி.
சரி, இன்னைக்கு உள்ளது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது பிடிச்ச சரிதான் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் மேலும் வீடியோக்களை பார்க்கணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரியுறது தான் என்னுடைய பிளாக். அதில் வந்து இன்னும் நிறையா விஷயம் எழுதியிருக்கேன். அப்புறம் என்னோடய ஃபேஸ்புக்கு பேஜ், அதையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.